aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, astrologer ALP astrologer Simmam Ranganathan சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். சாரை நீங்கள் ஜாதக ரீதியாக சந்திக்கணும், ஜாதகம் பார்க்கணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது ஜாதக ரீதியாக ஆன்மீக தகவல்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சாரை வந்து சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் நீங்கள் சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டுருக்கு. ஸோ இது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும். சாரை சந்தித்து இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப சிறப்பான பதிவுகள், நல்ல நல்ல தகவல்கள்லாம் கொடுத்துட்டு வரீங்க. புரட்டாசி மாத சிறப்புகள்லாம் கூட சென்ற பதிவில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கான டாபிக் என்னன்னா மகாளயபட்சம். 15 நாட்கள் வரக்கூடிய இந்த மகாளயபட்சத்தின் சிறப்புகள் என்ன, இந்த 15 நாட்களும் என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை நம்ம மேற்கொள்வது சிறப்பு?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுபே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தவகம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதர்மை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நம்ம இன்றைய பதிவிற்கு செல்வோம். மகாளய பட்சம்னா என்ன, என்ன செய்யணும்? புரட்டாசி அல்லது ஆவணி மாதத்தில் இந்த மகாளய பட்சம் எப்பவுமே வந்துடும். இந்த தடவை புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கு. ஆவணி கடைசியிலையும் புரட்டாசியினுடைய ஆரம்பத்திலும் எப்பவுமே விழும். ஆவணி மாத பௌர்ணமிக்கு பின் தொடங்கும் இந்த வருட புரட்டாசி மாதமும் அப்படி தான் வருது. 17ஆம் தேதி புரட்டாசி 1, 18ஆம் தேதி மகாலயம் ஆரம்பிச்சிடுது. ஸோ புரட்டாசி மாதமே வருது. பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து மகாளய பட்சம் எப்பவுமே வந்துடும். அப்படி இந்த வருடம் செப்டம்பர் 17ஆம் தேதி சாயங்காலம் பௌர்ணமி, 18ஆம் தேதி காலையிலிருந்து மகாலயம் பிரதமை 1ஆம் ஆரம்பித்து அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் 15 நாட்கள் இந்த மகாளய பட்சம் இருக்குது. ஒரு பட்சம்னா 15 நாள்னு அர்த்தம். ஒரு பட்சம் அப்படிங்கிறது 15 நாட்களை கொண்டது ஒரு பட்சம்னு ஒரு கணக்கீடு பண்ணியிருக்காங்க. நமது முன்னோர்களின் ஆன்மாக்களை நாம் பித்ருக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஆவிகள்னு சொல்லலாம், ஆத்மாக்கள்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த ஆன்மாக்கள் அவங்கள தான் பித்ருகள் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இந்த மகாலயத்துக்கு பித்ருபக்ஷம்னு ஒரு பேர். அந்த ஆன்மாக்கள் தங்களுடைய இருப்பிடமான பித்ருலோகத்திலிருந்து யமதர்மனுடைய அனுமதியோடு இந்த பூலோகத்திற்கு வந்து தனது சந்ததிகளையெல்லாம் காண வரும் காலமே மகாளய பட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வராங்களா நம்ம போகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இந்த சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசிக்கு எதிர் ராசி பூமி. எப்போவுமே சூரியன் இப்படி இருக்காருன்னா பூமி இப்படி இருக்கிறதுனால தான் அந்த ஒளி அங்கே விழுகுது, நமக்கு வெளிச்சம் கிடைக்குது. அப்போ இந்த பூமி நகரதா சூரியன் நகரதான்னா ஆக்சுவலி சூரியன் அப்படி இருக்கார், இந்த பூமி நகர நகர அந்த நீள்வட்ட பாதையில் சூரியன் நகர்ந்த மாதிரி நமக்கு தெரியும். இந்த சூரியன் கன்னியா ராசியில் இருப்பது இப்போ மீன ராசியில் இந்த பூமி இருக்கும். அந்த மீன ராசி தான் பித்ருமண்டலம், துருவ மண்டலம்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் இந்த அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதிங்கிற இந்த 6 5 நட்சத்திரங்களில் தனிஷ்டா பஞ்சகம்னு சொல்கிறோம் இல்லையா, இறந்தால் ஆகாதுன்னு. அந்த ஏரியா தான் நம்ம பித்ருலோகத்தை சொல்லக்கூடிய ஏரியா. ஸோ அந்த பித்ருலோகத்திற்கு பக்கத்தில் பூமி போய் நிற்குது. அப்போது நம்ம பூமி போய் அங்கே நிற்கிறப்ப நம்ம பித்ருக்கள் வராங்க அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதுதான் அறிவியல் பூர்வமாக இருக்கக்கூடிய விஷயம். அப்போ பூமிக்கு அருகில் பித்ருலோகம் வந்து பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய இல்லம் நோக்கி வரக்கூடிய ஒரு காலம். ஜோதிடப்படி பார்க்குறப்போ நம்மளுடைய லக்னம், பிறப்பு லக்னத்துக்கு 6ஆம் இடம்னு சொல்கிறோம் பாருங்க. இந்த 6ஆம் இடம் தான் தந்தை வழி கர்மாவை முழுமையாக வாங்கியிருக்கக்கூடிய ஸ்தானம். நம்ம பிறப்பினுடைய கர்மா சூக்ஷமமாக நிறைந்திருக்கக்கூடிய இடமுமே வந்து நம்ம லக்னத்தோட 6ஆம் இடம். அதனால தான் காலபுருஷ விதி தத்துவங்கிறது மேச ராசியிலேருந்து ஆரம்பித்து மீனராசி வரைக்கும் 12 இடங்கள். அப்போ மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னிங்கிறது 6வது வீடு. அந்த 6வது வீட்டுக்குள்ள பித்ருகாரகன்னு தந்தைக்கே காரக கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வந்து அமைந்து அந்த கன்னியில் அமர்றான் பாருங்க. அந்த பிரவேசிக்கும் காலம்தான் இந்த பித்ருபக்ஷங்கிற மகாளய பட்சம் வரும். அப்போ மோட்சஸ்தானமான 12ஆம் இடத்துல பூமி நிற்குது. அப்போ நம்ம பித்ருக்கள் நம்மளுடைய அந்த பூமியை நோக்கி வரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. இந்த காலத்தில் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம குழந்தைகள், நம்ம சந்ததிகளை எல்லாம் அவர்கள் ஆசீர்வதிக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்போ இதில் என்ன பண்ணணும் நம்ம இந்த 15 நாட்கள்? ஆக்சுவலாக அமாவாசை அன்னைக்கு எப்படி வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டதோ அதே மாதிரி தான் இந்த 15 நாட்களுமே வாசல் தெளித்து கோலம் போடுவதை தவிர்த்தல் நலம். சரிங்களா? அதே போல் தீட்சையாக இருக்கணும். நம்ம அம்மா தாய் தந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக அந்த இந்த இருக்கிறவங்க விடுங்க, என்னுடைய வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. இன்றைக்கி பேர்டு வெட்டுக்கிறது ரொம்ப ஃபேஷன் ஆகிடுச்சு. அதனால் தீட்சையாக இருக்கணும். கட்டிங், இந்த சவரம் தவிர்த்தல் நல்லது. வெளி உணவுகளை தவிருங்க. வெளியே போய் பானிபூரி, பேல்பூரி, பீஸா, பர்கரு, ஹோட்டல் உணவுகள் இதை தவிர்த்து விடுங்கள். இந்த 15 நாட்களில் வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, முருங்கைக்காய் போன்ற முள்ளங்கி, கத்திரிக்காய் இது போன்ற காய்கறிகளை தவிர்த்தலும் நலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முடிந்தவர்கள் 15 நாட்களுமே நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணி இறைக்கணுங்கிறது தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பு. அதை நோக்கி தான் அவங்க வராங்க. இங்கிருந்து இறைச்சா அங்கே போயிடுமா, தண்ணி அடைச்சா போயிடுமான்னு ஒரு கேள்வி ஏதோ ஒரு படத்தில் கேட்ட மாதிரி. அப்படி இல்லையா, நம்ம இங்கே மானசீகமாக நினைக்கும் பொழுது கண்டிப்பாக அது போய் அந்த ஆன்மாக்களை தொடுமையா. என்னுடைய தந்தையே, என்னுடைய பாட்டனே, என்னுடைய முப்பாட்டனே, என்னுடைய அம்மாவே அப்படின்னு நான் இங்கே மானசீகமாக உள்ளார்ந்து நான் என்னுடைய அவர்களை நினைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த எள்ளும் தண்ணியும் அவர்களுக்கு உணவாக கண்டிப்பாக போய் சேரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கர்ணனுடைய கதையில் சொல்கிறது உண்டு. கர்ணன் எல்லா தானமும் கொடுத்தான், அன்னதானம் கொடுக்கல. அவன் இந்த பித்து, ஏன்னா அவனுக்கு பிறந்த உடனேயே குந்திக்கு பிறந்தான், அதுக்கப்புறம் எங்கேயோ அதிரத்தன்கிட்ட யார்கிட்டயோ வளர்ந்தான். அவனுடைய தாய் தந்தை எதுங்கிறது ஒரு குழப்பம் இருந்தது. அவன் இந்த பித்ரு கர்மாக்களையே சரியாக செய்யலை. அதனால் அவனுக்கு பெரிய மனபாரம் இருந்ததாமா. அதனால் இந்த மாள்யபக்ஷ காலத்தில் தான் கர்ணனும் கூட இந்த பூலோகத்திற்கு வந்து தன்னுடைய மூதாதையர்களுடைய அந்த கர்மங்களை செய்தான்னு. மறந்தவனுக்கு மாள்யபக்ஷத்தில் கொடு அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. மறந்தவனுக்கு மாள்யபக்ஷத்தில் கொடுன்னா நம்ம எப்படி அர்த்தம் பண்ணிகிட்ருக்கோம்னா, அப்பா அம்மா தேவஸ்தலம் மறந்துட்டு நம்ம மாள்யபக்ஷத்தில் செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம். தப்பு. அப்பா அம்மா எந்த மாதத்தில் எந்த திதியில் இறந்தார்களோ அந்த திதியில் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். சௌரியத்துக்கு நான் அப்பெல்லாம் கொடுக்க மாட்டேன், நான் தை அமாவாசையிலையும் மாலை அமாவாசையிலையும் பண்ணிக்கிறீங்கன்னா தப்பு அது. அதே போல் அவர்களுக்கு சரியாக அந்த காரியங்களை செய்யாமல் இருப்பதும் மிகப்பெரிய குற்றம். இருந்தப்ப நான் எல்லாம் கவனிச்சுக்கிட்டேன், இல்லைன்னா என்ன அப்படின்னு ஒரு விதண்டாவாதத்தை பேசிக்கொண்டு திரிய வேண்டாம். இது எவ்வளவு தூரம் நம்மளுடைய சந்ததிகளை பாதிக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதனால் மறந்தவனுக்கு மால்யத்தில் குடு அப்படின்னா நம்மளுடைய சொந்த பந்தங்கள் இதெல்லாம் வருஷா வருஷம் அவங்களுக்கெல்லாம் போய் நம்ம திதி கொடுத்துட்ருக்கோமா? இல்லை, நமக்கு யாராவது உபகாரம் பண்ணியிருப்பாங்க, நம்ம வாழ்க்கை மாறுவதற்கு அவங்க தான் காரணமாக இருப்பாங்க, மிகப்பெரிய உதவியை நம்ம வாழ்க்கையில் செஞ்சுருப்பாங்க. நம்மளுடைய ஆசிரியர்கள் இருக்கலாம், நம்மளுடைய குரு இருக்கலாம், நம்ம உடன்பிறப்புகள், நம்மளுடைய சொந்த பந்தங்கள், இவங்களெல்லாம் தான் நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சுட்ருக்கிறது. அம்மா அப்பா அந்த ஒரு அவங்கள தான் ஞாபகம் வச்சுருப்போம். அப்போ அவர்களையெல்லாம் மறந்துடுறோம் இல்லையா? இந்த மறந்து போன சின்ன ஒரு உறவுக்கு கூட, ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட, நட்புகளுக்கு கூட இந்த மாள்யபக்ஷத்தில் மாத்திரம் நம்ம எல்லாருக்குமே ஒரு எள்ளும் தண்ணியும் இறைக்கிறது அல்லது திவசமே கொடுக்கக்கூடிய அந்த ரைட்ஸு வரும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாள்யபக்ஷத்தில் கண்டிப்பாக ஏதோ ஒரு நாளாவது அவர்களை நினைத்து பிண்டதானம் செய்து சிரார்த்தம் செய்வது முக்கியம். எனக்கு டெய்லியெல்லாம் முடியாதியா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மகாபரணி அப்படிங்கிற பரணி நட்சத்திரத்தன்னைக்கு, அஷ்டமி அன்னைக்கு, நவமி அவிதவா நவமின்னு சொல்லுவாங்க, சுமங்கலிகளாக இருந்தவர்களுக்கு இந்த நவமி அன்னைக்கு அவர்களை நினைத்து திவசம் கொடுத்து சுமங்கலிகளுக்கு அந்த மங்கள பொருட்களை கொடுக்கணும். அப்புறம் சந்நியாஸ்த துவாதசின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம குடும்பத்தில் யாராவது சன்னியாசியாக போயிருந்தாங்கன்னா அவங்களுக்காக அந்த துவாதசி அன்னைக்கு திதி கொடுக்கணும். சஸ்திரஹத காத்த சதுர்தசின்னு சொல்லுவாங்க. இப்போ விபத்தில் இறந்து போகிறது, அகால மரணம் அடைந்தது, இப்போ நம்ம இராணுவ வீரர்கள் இல்லை இராணுவத்திலேயோ போலீஸ்லேயோ இருக்காங்க, அந்த மாதிரியான ஆயுதங்களால் உயிர் நீத்தவர்கள், இவர்களுக்காக இந்த சதுர்தசி அன்னைக்கு அவர்களுக்கு திவசம் கொடுக்கறதுன்னு உண்டு. கண்டிப்பாக இந்த மகாபரணி அன்னைக்கு யமதர்மனை குறித்து ஒரு தீபம் நம்ம வீட்டு வாசலில் ஏற்றி வைக்கணும். அந்த பரணி நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்துக்குங்க. அன்று நம்ம வீட்டு வாசலில் தெற்கு நோக்கி ஒரு யமதீபம் ஏற்றி நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சத்கதி கிடைக்கட்டும் வேண்டி யமதீபம் ஏற்றுங்க. அதே போல் 2ஆம் தேதி அமாவாசை, அக்டோபர் 1ஆம் தேதி அன்று மாலை உங்களுக்கு அருகில் உள்ள கோயிலுக்கு போய் நம்ம தேசத்தை காத்து நமக்காக இன்னுயிர் நீத்த இராணுவத்தினுடைய நம்மளுடைய இராணுவ வீரர்களுக்காக ஒரு மோட்ச தீபம்னு ஒரு தீபத்தை ஏற்றி அவர்களுடைய ஆன்மாக்களெல்லாம் சாந்தி அடைய வேண்டும் என்று அருகில் இருக்க கோயிலுக்கு போய் ஒரு பிரார்த்தனையை அக்டோபர் 1ஆம் தேதி பண்ணுங்க. டெய்லியும் திதி கொடுக்க முடியல, தர்ப்பணம் கொடுக்க முடியலங்கிறவங்க முதல் நாள் ஆரம்பத்தன்னைக்கு பண்ணுங்க, மகாபரணியில் பண்ணுங்க. அஷ்டமி, நவமி, சதுர்தசி, அமாவாசைங்கிற இந்த 6 நாட்களாவது கண்டிப்பாக அந்த தர்ப்பணம் கொடுத்து ஒரு நாளாவது எல்லோருக்கும் திதி பிண்டம் வைத்து செய்வதுங்கிறது உங்களுடைய சந்ததிகள் மாத்திரமல்ல, நமக்கு ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய பித்ருதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தோஷத்தை நிவர்த்திக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த மாகாளயம் இருக்கும். அப்படின்னா மாகாலயம்னா பெரும் கூட்டமாக இருக்கக்கூடிய நம் முன்னோர்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ அவர்களுக்கு பண்ணணும். அப்போ தாய் தந்தை இருப்பவர்கள் என்ன செய்யறது அப்படின்னா, இந்த ஒரு 15 நாட்களில் நம்ம சொன்ன இந்த 6 நாட்களில் உங்களுக்கு முடிந்தவங்களுக்கு ஒரு உணவு பொட்டணம், ஒரு தண்ணீர் பாட்டிலும் வாங்கி ஒரு இயலாதவர்களுக்கு அந்த உணவு தானத்தை கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிகள் கிடைக்கும். உங்கள் முன்னோர்களுடைய அந்த செயல்களை செய்யக்கூடிய உங்களுடைய அப்பாவுக்கு நீங்கள் உபகாரமாக இருந்து பண்ணினீங்கன்னாவே இந்த மகாளய பட்சத்தில் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு விஷயம், புதுசு புதுசாக கோயில் கட்டுறதோட கோயில் திருப்பணிகளுக்கு உதவுவது அப்படிங்கிறதும் நம்ம முன்னோர்களுக்கு போய் சேரக்கூடியதாக சொல்கிறாங்க. ஒரு கோயிலுடைய திருப்பணிக்கு ஒரு செங்கல் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த செங்கல் அந்த கோவிலில் இருக்கும் காலம் வரை நமக்கு கைலாசத்திலேயோ வைகுண்டத்திலேயோ வாசம்ங்கிறாங்க. அப்படி நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பழங்கால கோயில்கள் ஏதாவது கைங்கரியம் திருப்பணிகள் நடந்துட்டு இருந்தால் அதுக்கு இந்த மகாலய சமயத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து உபகாரம் பண்ணினீங்கன்னா இன்னியும் நம்ம சந்ததிகளுக்கும் நம்ம முன்னோர்களுக்கும் நமக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த மகாலய காலம் இருக்குது. உண்ண உணவு, பருக நீர், இது ரெண்டும் கண்டிப்பாக கொடுத்து இயலாதவர்களுக்கு உணவு கொடுத்தீங்கன்னாவே இந்த மகாலயம் நம்ம பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த மகாளய பட்சத்தை கண்டிப்பாக எல்லோரும் அனுஷ்டித்து நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். 15 நாட்கள் இருக்கக்கூடிய இந்த மகாளய பட்சத்தில் எந்தெந்த திதிகளில் கொடுப்பது சிறப்பு, அட்லீஸ்ட் 6 நாளாவது கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னது ரொம்ப அருமையான தகவல். மக்களுக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கும். நன்றி சார்.
நன்றி.